திரித்துவ கடவுளின் நாமத்தினால் நம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமென். மோசே இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து விடுதலை செய்தவன். பாலைவனத்திலே ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தவன். ஆனால் அவனுடைய இளம் வயது வாழ்வு அரண்மனையில இருந்தது. அரண்மனையில ராஜ வாழ்வை வாழ்ந்து கொண்டிருந்தான். உயர்வான வாழ்வை வாழ்ந்து கொண்டிருந்தான். சகலமும் அந்த மோசேக்கு இருந்தது. ராஜ மரியாதை இருந்தது, ராஜ வாழ்வு இருந்தது. ஆக அந்த மோசே என்கிற மனுஷன் அரண்மனையில தன்னுடைய இளமை வயதை வாழ்ந்து கொண்டிருந்தான். ஆனால் தன்னுடைய இளமை வயதுக்கு பிற்பாடு அவன் என்ன செய்தான்? ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தான். ராஜ வாழ்வை விட்டு ஆடுகளுக்கு பின்பாக சென்று கொண்டிருந்தான். அப்போ அந்த மனுஷனை கடவுள் என்ன செய்றாரு? இஸ்ரேல் மக்களை விடுவிக்கும்படியாக அவனை அனுப்பினார். அந்த மோசே என்ற ஒரு மனிதனை கொண்டு இஸ்ரேல் ஜனம் முழுமைக்கும் அந்த எகிப்திலிருந்து விடுதலை செய்து கொண்டு வந்தார். அப்போ அவனுடைய வாழ்க்கை நாம் பார்க்கிற பொழுது உயர்வான வாழ்விலிருந்து தாழ்விற்கு போனா, அந்த தாழ்வான வாழ்விலிருந்து மீண்டுமாக உயர்வான வாழ்வுக்காக சென்றான். எல்லாமே கடவுளுடைய சித்தம், கடவுளுடைய யோசனை. அதை தான் கடவுள் சொல்கிறார், உங்களுடைய நினைவு என் நினைவுகள் அல்ல, என் நினைவுகள் உங்களுடைய நினைவுகள் அல்ல என்று சொல்லி கடவுள் சொல்கிறார். அப்போ நாம் யோசிப்பதற்கும் நாம் நினைப்பதற்கும் நாம் சிந்திப்பதற்கும் அப்பாற்பட்டவராக இருக்கிறார். கடவுள் ஒருவனை உயர்த்த வேண்டும் என்றால் அவனை எங்கே இருந்தாலும் எவ்வளவு கீழே இருந்தாலும் தூக்கி எடுப்பார். ஒருவனை தாழ்த்த வேண்டும் என்று சொல்லி நினைத்தால் எவ்வளவு மேல எவ்வளவு உச்சியில இருந்தா கூட அவனை என்ன செய்வார்? கடவுள் இறக்குவார். ஆம், என கண்மகளே, கடவுளால் முடியாதது எதுவுமே இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில நாம நம்முடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிற பொழுது உயர்வான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கலாம், வெற்றிகரமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கலாம், மேலான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கலாம். இந்த வாழ்க்கையில தோல்விகள் வரலாம், போராட்டங்கள் வரலாம், இழப்புகள் வரலாம். இவைகளை பார்க்கிற பொழுது நாம் சோர்ந்து போகக்கூடாது. நான் ஒரு உயர்வான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தேன், இப்போ ஒரு கீழான வாழ்க்கையை வாழறேன், நான் தோல்வி அடைந்திருக்கேன்னு சொல்லி நாம் சோர்ந்து போகக்கூடாது. கடவுளுடைய சித்தம் இல்லாம ஒருவனும் வெற்றி அடைய முடியாது. கடவுளுடைய சித்தம் இல்லாம ஒருவனாலும் தோல்வி அடைய முடியாது. அப்ப நாம் தோல்வி அடைந்தாலும் கூட கடவுள் நம்மை உயர்த்துகிறார்.
அந்த மோசே ராஜா வாழ்க்கையை வாழ்ந்தான், ஆடுகளுக்கு பின்பாக போனான். பிற்பாடு இஸ்ரவேல் மக்களை வழிநடத்தக்கூடிய ஒரு தலைவராக கடவுள் உயர்த்தினார். இன்றைக்கு நம்முடைய வாழ்விலும் சரி, அந்த ஏற்றம் இருக்கும், ஒருவேளை இரக்கம் வரும். இரக்கம் வந்தா கூட நம்ம அந்த சந்தோஷத்துல இருக்கணும். அதுதான் வேதம் சொல்கிறது. 1 சாமுவேல் 2ஆம் அதிகாரம் 7வது வசனம் இப்படியாக சொல்கிறது, தரித்திரனாக்குகிறவரும் ஐஸ்வர்யனாக்குகிறவரும் கர்த்தரே, தாழ்த்துகிறவரும் உயர்த்துகிறவரும் அவரே. ஆம், எனக்கு அன்பானவர்களே, இந்த வார்த்தையின் பிரகாரமாக தரித்திரனாக்குவதும் ஐஸ்வர்யனாக்குவதும் கர்த்தருடையது. உயர்த்துவதும் சரி தாழ்த்துவதும் சரி கர்த்தருடையது. அவர் நம் மீது ஒரு சித்தத்தை வைத்திருக்கிறார், நம் மீது ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். அதற்காக அதை நிறைவேற்றுவதற்காக கடவுள் நம்மை உயர்த்துவார், நம்மை தாழ்த்தலாம். ஆனாலும் கூட நாம் ஒரே நிலையில அந்த விசுவாசத்துல இருக்கணும். உயர்வோ தாழ்வோ எதுவா இருந்தாலும் அந்த விசுவாசத்துக்குள்ளாக நாம் நிலையாக நிலைத்திருக்க வேண்டும். தாழ்வு வந்தாலும் தோல்வி வந்தாலும் கடவுள் நம்மை உயர்த்த வல்லவராயிருக்கிறார். இயேசு ஆண்டவரும் கூட கடவுளுக்கு சமமாய் இருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே தாழ்த்தினார். காரணம், நாம் எல்லாரும் மீட்பு அடைய வேண்டும் என்பதற்காக, எல்லாரும் பரலோக வாழ்வை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக மரண பரியந்தம் தம்மை தாமே தாழ்த்தினார், கடவுளுடைய சித்தத்தை நிறைவேற்ற. ஆம், என கண்மணர்களே, இந்த வார்த்தையின் பிரகாரமாக நாம் தொடர்ந்து நாம் வாழ்வோம். உயர்வோ தாழ்வோ எதுவாக இருந்தாலும் நாம் ஏற்றுக்கொள்வோம். ஏனென்றால் எல்லாம் கடவுளுடைய சித்தம், எல்லாம் கடவுளுடைய திட்டம். அவர் நம்மை உயர்த்துவார். இந்த நம்பிக்கையோடு நாம் தொடர்ந்து வாழ தூய ஆவியானவர் தாமே நம் அனைவரையும் பலப்படுத்தி வழிநடத்தி காப்பாராக. ஆமீன். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள் காத்துக்கொள்வாராக. ஆமீன். அனைவருக்கும் சோஸ்திரம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.